நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த 3000க்கும் மேற்பட்டவர்கள் திமுகவில் இணையக்கூடிய விழா இன்னைக்கு திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்துல நடந்தது. அதுல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மூத்த அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி நிகழ்வு அப்படிங்கிறது எல்லா கட்சிகள்லையுமே நடக்கும். வேற கட்சியிலிருந்து அந்த கட்சியில சேர்றாங்க அப்படின்னா ஒரு இணைப்பு விழா நடத்துவாங்க. அதுவும் திமுக போன்ற ஒரு ஆளும் கட்சியில 3000 பேர் இணையக்கூடிய விழா அப்படின்னு சொல்லும்போது அதை கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நடத்தி அதை முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்டவர்கள்லாம் கலந்துக்கிட்டு அவங்களெல்லாம் ரிசீவ் பண்றாங்க அப்படின்னா அது வழக்கமான ஒரு நிகழ்வா இருக்க முடியாது. ஏன்னா அன்றாடம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு 100 பேரோ 200 பேரோ இல்லை 500 1000 பேர் கூட ஒரு ஒரு மாவட்டங்கள்லயே கட்சியில இணைவாங்க. அப்படின்னு நடக்கும்போது அந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் முன்னிலையில் இது நடக்கும், இல்லை ஒரு ஒன்றிய செயலாளர் பண்ணுவார், இல்லை கட்சியை சேர்ந்த எம்எல்ஏவோ அமைச்சரோ இதை பண்ணுவாங்க. ஆனா கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லோருமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்கள் இணையக்கூடிய நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதில் நிச்சயமாக ஒரு அரசியல் சார்ந்த பார்வை இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு திமுக வெளியிட்டிருந்த இந்த அறிவிப்புல பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்த நான் கவனிச்சேன். என்னன்னா, மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. இதுல மாற்றுக் கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் இணையும் விழா அப்படின்னு குறிப்பிட்டதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மாறி இருக்கு. வந்திருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய விஷயமாகவோ அல்லது மற்ற கட்சிகளுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவோ இதை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல்ல பர்செப்ஷன் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்சியை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், மக்களுக்கு அந்த கட்சியின் மீதான பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் அரசியல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்காக தான் எல்லா அரசியல் கட்சிகளுமே தினந்தோறும் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில இளைஞர்களுடைய ரோல் அப்படின்றது இந்த 2026 எலெக்ஷன்ல ரொம்ப முக்கியமானதா இருக்க போகுது அப்படிங்கறத தான் இந்த நிகழ்வு உணர்த்தி இருக்கிறது. திமுக அதை உணர்ந்துதான் இப்படியான நிகழ்வுகளையும் கையில எடுத்திருக்கிறாங்க. சரி, ஏன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து 3000 பேர் கலந்துக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில தான் அதை பண்ணணுமா, வேற கட்சிகளிலிருந்து யாருமே திமுகல சேரலையா அப்படின்னு கேட்டா சேர்றாங்க, சேர்ந்திருக்கலாம். ஆனா இங்க என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாகவே கடந்த 10 ஆண்டுகள்ல ஒரு 2016க்கு பிறகு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருமளவுக்கு இளைஞர்களுடைய வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போக தொடங்கி இருக்கு அப்படிங்கிறத அரசியலை கவனிக்கக்கூடிய எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க. அதுவும் இப்ப 8% வாங்கி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரமும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கிறது. அங்க அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள்ல பெரும் பகுதி இளைஞர்களாக தான் இருக்கிறாங்க. இளைஞர்கள்னா முதல் முறையா ஓட்டு போடுவாங்கல்ல, ஒரு 18 வயது நிரம்பியவர்கள்ல இருந்து ஒரு 25-30 வயதுக்குள்ள இருக்கிறவங்க தான் பெருமளவுக்கு அங்க ஓட்டு போடுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அரசியல் களத்துக்குள்ள புதிதாக வந்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவருடைய thamizhaga vetri kazhagam அந்த கட்சியினுடைய மாநாட்டுக்கு வந்திருந்தவர்களையும் பெரும் பகுதியினர் இளைஞர்கள் தான். இன்னைக்கு அரசியல் அரங்குல எல்லாரும் பேசுறதே இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, இளைஞர்கள்லாம் எங்க ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறது ஒரு காமனான ஒரு டாக்கா இருக்கு. ஒரு டீ கடையில உட்காந்து அரசியல் பேசினாலும் சரி, சில நண்பர்கள் இணைந்து எங்க உட்காந்து அரசியல் பேசினாலும் இந்த ஒரு டிபேட் அப்படின்றது எல்லாருக்குள்ளேயும் வருது. மற்ற கட்சியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் கூட இதை பத்தி பேசுறாங்க. விஜய் வர்றதுனால என்ன ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் இன்னொரு பக்கம் seeman, இவர்களுடைய கட்சி இருக்குல்ல நாம் தமிழர் கட்சியும் தவெகவும், இவங்களுடைய மிகப்பெரிய பலமா இருப்பதே இளைஞர்கள் தான். 18 வயதிலிருந்து ஒரு அதிகபட்சம் நம்ம சொன்னோம் அப்படின்னா ஒரு 35 வயதுக்கு உட்பட்டவர்கள் இவங்களுடைய ஆதரவாளர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற பார்வை இருக்கு. அப்ப திமுக அதிமுக போன்ற கட்சிகள், திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுக பலமுறை ஆட்சியில் இருந்த கட்சி இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி. அவங்களுக்கு இருக்கிற பெரிய ஓட் பேஸ் இருக்கே, இதை தாண்டியா இவங்க ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியும்னு கேட்டா கண்டிப்பா அது வந்து ஒரு சவாலான விஷயம் தான். திமுக அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அப்படிங்கிறது அவ்வளவு எளிதில் மற்றவர்களால் உடைக்க முடியாத ஒரு விஷயம். அதை பல கட்சிகள் முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அது தேமுதிகவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், பல கட்சிகள் வந்து நாங்க தான் ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லி அதற்கான முயற்சிகளை பண்ணி அதுல தோல்வி அடைந்தவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு கட்சிகளும் இன்னைக்கு வந்து ஏன் விவாத பொருளா இருக்கு, அவங்கள சார்ந்த செய்திகள் ஏன் பிரதானமா இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களின் ஆதரவு தான். ஒரு பக்கம் ஒரு 15 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியில seeman அவர் முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல், அதற்கு இருக்கக்கூடிய ஆதரவு தளம். இன்னொரு பக்கம் ஒரு 30 ஆண்டு காலமா சினிமால ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய விஜய், அவர் பின்னால் இன்னைக்கு திரண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், இவர்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது கலெக்டிவா பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு சேதாரத்தை எல்லா கட்சிகளுக்குமே ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. அதனாலதான் இன்னைக்கு இளைஞர்களுடைய வாக்குகள் என்பது ரொம்பவும் கவனிக்கப்படுது. அவங்க யாருக்கு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே பேசுறாங்க. இதுல இன்னொரு பார்வையும் நம்ம முன்வைக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ ஆளும் கட்சியா இருக்கிற திமுக தொடர்ந்து இளைஞர்களை மையப்படுத்தி ஒரு பக்கம் பெண்களுக்கான திட்டங்களை அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பேருந்துல இலவச பயணமா இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகை, மாணவிகளுக்கான உதவித்தொகை, இப்படி கொடுத்துட்டு இருக்க அதே நேரத்துல இளைஞர்களை குறிவைக்கக்கூடிய விஷயம்னு பார்க்கும்போது கட்சி சார்ந்து அப்படின்னு கவனிச்சோம் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல இளைஞரணி செயலாளர் அப்படின்னு சொன்னாலே எந்த கட்சியில, இப்ப நீங்க அதிமுகல யார் இளைஞரணி செயலாளர் அப்படின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. அதே போல பாஜக யார் இருக்காங்க அப்படின்னாலும் யாருக்கும் தெரியாது. ஆனா திமுகல மட்டும்தான் இளைஞரணி செயலாளர்னா உதயநிதி தான் அப்படின்னு ஓரளவுக்கு அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதுவே அந்த கட்சி வந்து தன்னுடைய இளைஞரணிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறது சரியான உதாரணம். திமுகவின் இளைஞரணி செயலாளர் இருக்கிற உதயநிதி தான் டெப்டி சிஎம்ஆவும் இருக்காரு. சோ இளைஞரணிக்கு அங்க ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இளைஞரணிக்கு முக்கியத்துவம் அப்படின்னா அந்த அணியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸுக்கும் ஒரு முக்கியத்துவம் என்பதுதான் அது வந்து ஒரு பொருளாக பார்க்கப்படும். அந்த அளவுக்கு திமுக இளைஞர்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் விஜய், seeman போன்றவர்கள் வளர தொடங்கினாங்கன்னா அது எங்க டேமேஜை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தங்களுடைய கட்சியில இளைஞர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கணும்னு சொல்லி தேர்தலில் வேட்பாளர்களா வரக்கூடியவர்களா இருக்கட்டும், கட்சியில பொறுப்புகள் கொடுக்கறதுன்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே அவங்க அதை ஒர்க் பண்றாங்க. பட் அதிமுக அந்த இடத்துல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்றது ஒரு பெரிய கேள்விதான். ஏன்னா இதற்கு முன்பாக செல்வி ஜெயலலிதா இருந்த வரைக்குமே அங்க இளம் பெண்கள் பாசறை, இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை அப்படிங்கிற ஒரு அணியை உருவாக்கி அதை வந்து அவங்க தொடர்ந்து பலப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நாங்க உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு அதிமுக தரப்பு சொன்னாலும் அதை வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்பாளர், வலுவான ஒரு தலைவர் அங்க இருக்காரா, ஒரு இரண்டாம் கட்ட தலைவரா யார அங்க சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. சோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. இப்போ பப்ளிக்கோட பெர்செப்ஷன்ல இளைஞர்கள் வேற வேற கட்சியில இருந்தாலும் கூட, நாம் தமிழர் கட்சியிலும் இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க கொள்கையை பார்த்து, திமுகவினுடைய கொள்கைகளை பார்த்து, சித்தாந்தத்தை பார்த்து எங்க பக்கம் வராங்க. பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இங்க அதிகம் இருக்கிறார்கள். பெரியாரை விமர்சிக்கும் போது அது பிடிக்கலன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியிலிருந்து இளைஞர்கள் இங்க வராங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியிலேயே சிஎம் பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க, நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் முதலமைச்சர் ஆகணும், ஆட்சிக்கு வரணும்னு சொல்றாங்க. திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல. 49ல நாங்க கட்சி தொடங்கினாலும் 57ல தான் முதல் முறையா தேர்தலை சந்திக்கிறோம். அதன் பிறகு 67ல தான் ஆட்சிக்கு வரோம். இப்படி அதுல பல பரிமாணங்கள் இருக்கு அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டுறாரு. அப்போ நேத்து கட்சி தொடங்குறவங்க அப்படின்னா யார சொல்றாரு? எல்லாருக்கும் தெரியும், அது வந்து தவெகவை தான் அவர் மறைமுகமா சொல்றாரு அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு ஃபேக்டருமே வரப்போற தேர்தலில் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத இப்பவே தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இதுல புரிஞ்சுக்கலாம். நம்ம திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியே அவங்க வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேலையை தொடங்கிட்டாங்க. அதனுடைய ஒவ்வொரு நகர்வுகளையுமே நம்ம பார்க்க முடியும். அதுல ஒரு முக்கியமான நகர்வு தான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் நிர்வாகிகள் இணையக்கூடிய அந்த நிகழ்வு. நாம் தமிழர்ல இருந்து 3000 பேர் வர்றதுனால திமுகவுக்கு பெரிய தாக்கம் ஏற்படுமா, இல்ல அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்குமான்றதை விட இந்த பர்செப்ஷன் இருக்கு இல்லையா, இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து இளைஞர்கள் வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை அவங்க உருவாக்குவதற்கான இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்தி இருப்பாங்க. அதே போலத்தான் நிச்சயமாக தாவேக்காலையும் இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்க முடியும். தாவேக்கால இன்னைக்குதான் விஜய் மாவட்ட செயலாளர்களோட நேர்காணல் நடத்துறாரு, நிர்வாகிகள் பட்டியல் வரப்போகுது. ஆனா அடுத்தடுத்த நாட்கள்ல அங்கிருந்து அதிருப்தியாளர்கள் கூட வேற கட்சிகளுக்கு போக வாய்ப்பு இருக்கு, திமுகவுக்கே கூட போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா 2026 வரும்போது அங்க யார் யாரெல்லாம் திமுகவுக்கு போட்டியாக இருப்பார்களோ நிச்சயமாக அரசியல் ரீதியாக அவர்களை எல்லாம் ஏதோ ஒரு வகையில் எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை திமுகவுக்கு இருக்கிறது. அதனால இதுவும் இருக்குன்னு சொல்லப்படுது. ஓவராலா பார்க்கும்போது இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வுகள் என்பது இளைஞர்களுடைய வாக்கு 2026 எப்படியான ஒரு ரோலை பிளே பண்ண போகுது அப்படிங்கிறத தான் உணர்த்துது அப்படின்னு சொல்லலாம். நான் இந்த முன்னாடி சொல்லிட்டு இருந்த மாதிரி ஆளுங்கட்சியில கூட இளைஞர்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க செயல்படுத்தும் போது அதுக்கான முக்கியத்துவம், இளைஞர்களுடைய வாக்குகளை கவர்வதற்கான உத்தின்னு சொல்லி பல விஷயங்களை அவங்க முயற்சி பண்றாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல திமுக மட்டும் இல்ல, அதிமுக, பிஜேபி, பாமக, விசிக, காங்கிரஸ் சொல்லி எல்லா கட்சிகளுமே இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு நடந்த இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.